அதிமுக துணை பொதுச் செயலாளர் கே பி முனுசாமியின் பிறந்தநாளை ஒட்டி ஊத்தங்கரையில் அதிமுகவினர் சிறப்பு பூஜைகள் செய்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடினார். அதிமுக துணை பொதுச் செயலாளர் கே பி முனுசாமியின் பிறந்தநாளை ஒட்டி கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அருகே அதிமுகவினர் கோயிலில் சிறப்பு பூஜைகள் செய்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் மற்றும் அன்னதானம் வழங்கி கொண்டாடினர். இதேபோல ஊத்தங்கரையில் உள்ள பிரசித்தி பெற்ற பிள்ளையார் கோயிலிலும் அதிமுகவினர் சிறப்பு பூஜைகள் செய்து கேக் வெட்டி கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த நிகழ்ச்சியில் அதிமுக நிர்வாகிகள், தொண்டர்கள் என பலர் கலந்து கொண்டனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் லட்சுமி நரசிம்ம சுவாமி கோயிலில் வைகாசி மாத பிரமோற்சவ விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. கிருஷ்ணகிரி மாவட்டம் பழையப்பேட்டை பகுதியில் உள்ள பிரசித்தி பெற்ற லட்சுமி நரசிம்ம சுவாமி கோயிலில் முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வைகாசி மாத பிரமோற்சவ திருவிழா கடந்த இரண்டாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இதனைத் தொடர்ந்து உற்சவ பெருமாளுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் மற்றும் சிறப்பு பூஜைகள் நடைபெற்ற பின்னர் திருக்கல்யாண வைபவம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. இந்த விழாவில் கிருஷ்ணகிரி சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து ஏராளமான பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர்.